பார்த்த விழி பார்த்தபடி வார்த்த சிலையாக நிற்கும் பாவையே, வைத்த கண்ணை பேர்த்தெடுக்க முடியாமல் நிற்கிறாயே, நின்றபடியே தூங்குகிறாயோ?
ஆம், அந்தி முதல் காலை வரை அரைக்கணமும் இமைக்காது. வந்தால் வரவேற்பது எப்படி என்று சிந்தித்துக் கொண்டிருந்தேன். வந்தீர்கள், கண்டேன். நான் எண்ணியபடி எதுவும் இல்லை, மனதிலே மகிழ்வும் இல்லை.
ஏன்?
எண்ணி எண்ணி ஏங்கி ஏங்கி கண்மணியை தேடி வருவார் கண்ணாளர் என்று கதைகளிலே படித்திருக்கிறேன். நீங்கள் வந்ததை பார்த்தால் எண்ணியதாகவும் தெரியவில்லை, ஏங்கியதாகவும் புரியவில்லை.
அட பைத்தியமே, நேற்று முதல் உன்னை பார்க்கப் போகும் மகிழ்ச்சியில் நிலை கொள்ளாமல் அல்லவோ இருந்தேன்.
நேற்று முதல் தானே? முந்தானால்?
முந்தானால் உன் கனிவாய் இதழழகை நினைவாக்கி நினைவாக்கி காலை முதல் மாலை வரை கற்பனையில் வாழ்ந்திருந்தேன்.
மாலை வரை தானே? இரவில்
கனவிலே நீ வந்தாய்.
நான் தானே வந்தேன், நீங்கள் கூப்பிடவில்லையே.
ஊர்மிளா, யாரையும் விட உன்னை நான் அதிகமாக நேசிக்கிறேன்.
ஆ, யாரையும் விடவா? அப்படியானால் வேறு பல பெண்களையும் நேசிக்கிறீர்களோ?
<laughs> சந்தேகம் பெண்களுக்கு தாய் வீட்டு சொத்து. நீ மட்டும் அதற்கு தப்ப முடியுமா? ஊர்மிளா, அரண்மனை நிலாமுற்றத்தில் அமர்ந்திருப்பேன். நாரை கூட்டம் படையெடுத்துச் செல்லும். ஒன்றை அழைப்பேன். நாராய் நாராய் செங்கால் நாராய், பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளப்பூர்வாய் செங்கால் நாராய். போகும் வழியில் என் காதலியைக் கண்டால் ஒரு வண்டி நிறைய புஷ்பங்கள் தருகிறேன், கொண்டு போய் அவள் கூந்தலில் சொருகு என்பேன்.
என் தலை என்ன யானை தலையா?
யானை தலையிலே அலைகடலை அச்சேற்றி வைத்திருக்கும் கூந்தல் ஏது? குஞ்சி வரும் மனம் ஏது? காதலரை கூட்டி வரும் மயக்கம் ஏது?
ஐயா கவிஞரே, கற்பனா உலகத்தில் பறந்தது போதும், கொஞ்சம் பூமிக்கு வாருங்கள்.
வர முடியவில்லையே கண்ணே, வர முடியவில்லையே. பூமியில் நடந்து கொண்டிருந்த என்னை உன் உருவம் அந்த லோகத்திற்கே அழைத்துக் கொண்டு போய்விட்டது.
ஐயோ ஐயோ, பத்திரமாக இறங்கி விடுங்கள்.
எப்படி இறங்குவேன்? கைப்பிடியாக பிடித்து கீழே கொண்டு வா, இல்லையே தொப்பென்று விழுந்து விடுவேன்.
ஊர்மிளா, ஊர்மிளா.